ஒரு முற்போக்காளராக அறியப்பட்டவர் கமல். தன்னை ஒரு கருப்பு சட்டைக்காரர்னு கமலே சொல்றார். அவரை சாதி ஆதரவாளராக நீங்கள் சொல்வது முற்றிலும் முரண்பாடா இருக்கே.
இது கமலஹாசன் என்னமோ ப்ரெஸ் மீட்டில் உட்காந்து திடீர்னு பேசுகிற அவரோட கருத்து கிடையாது. அவர்கிட்ட இது இயல்பாகவே அவர் சினிமாக்கள்லேயும் அவரோட வழக்கமான பேச்சுக்கள் இது ஊடுருவியே இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா கமல்கிட்ட வந்து தமிழ் சினிமாவில் அவர் வந்து தன்னை பெரியாரிஸ்டாவும் கருப்பு சட்டைக்காரனாகவும் சொல்லிக்கொள்வது என்பது என்னென்னா, அவர் பிறப்பால் ஒரு பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவராக இருக்கிறார். அப்போ பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவராக இருக்கிற ஒரு நபர் அவர் வந்து பெரியாரை ஆதரிப்பதுன்னு சொல்வது என்னன்னா அவரோட பெருந்தன்மையை அதை நிறுவுறார். அவர் பெரியாருங்கிறவர் மிக தீவிரமான பார்ப்பன எதிர்ப்பாளர், பார்ப்பனர்களை கடுமையாக விமர்சனம் பண்ணவர். ஆனால் அதையெல்லாம் தாண்டி பெரியாரை நான் தலைவராக சொல்கிறதன் மூலமாக நான் எவ்வளோ பெரிய பெருந்தன்மைக்குரியவன் அப்படின்னு தன்னை வந்து சாதி பற்றற்றவனாகவும் தனக்கு வந்து தான் வந்து பெரியாரை ஆதரிப்பதுங்கிறது அவரோட பெருமைக்கு ஒரு விஷயமாகவே சித்தரிக்க பார்க்குறாரே தவிர, அதனால தான் நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா பெரியார் பேசிய பார்ப்பன எதிர்ப்பையோ, பெரியார் பேசிய இந்து மத எதிர்ப்பையோ, பெரியார் பேசிய காந்தி எதிர்ப்பையோ இவங்க தீவிரமாக பேசாமல் ஆதரிக்கிற இந்த இன்டலெக்சுவல்ஸ், குறிப்பாக பார்ப்பன சமூகத்திலிருந்து வந்த பெரியார் ஆதரவாளாக காட்டுறவங்க யாரும் அதை செய்கிறதே கிடையாது. என்னென்னா அதுவே இவங்களுக்கு பெருமையாக மாற்றிக்கிறது. என் சாதியை விமர்சனம் பண்ணி பேசினாலும் நான் ஆதரிக்கிறேன் பார்த்தியா, நான் எவ்வளோ பெருந்தன்மையானவன்னு காட்டுவதற்கான குறியீடாக தான் பயன்படுத்துகிறாருங்கிறதுக்கு தமிழில் ஒரு பெரியார் செய்கிற வேலையை சாதாரண சாதி வெறி கொண்டவர்கள் கூட செஞ்சது கிடையாது. அவர் தான் தமிழ் சினிமாவில் முதல் முறையாக படங்களுக்கு ஜாதி பேர் வைக்கிறார். முதல் முதல் தமிழ் சினிமாவில் வந்து கேரக்டர்களில் ஜாதி பேர் வரும். பழைய படங்களில் படத்தில் வரும், அந்த முதலியார்னு வரும், ரெட்டியார்னு வரும், இந்த மாதிரி பேர்களில் ஜாதி பேர்களில் கேரக்டர்கள் வந்துருக்குது. ஆனால் ஒரு படத்துக்கு வந்து சாதி பேர் வச்சு படங்கள் வந்ததே கிடையாது. முதல் முறையாக அவர் தான் தேவர் மகன் ஒரு டைட்டில் வைக்கிறார். அப்படியே நேராக பெரியாருக்கு எதிரான ஒரு கண்ணோட்டத்தில் வைக்கிறார். அதற்கு பிற்பாடு வேறு படங்களால் எப்படி நிறுவுறார் அவர் சார்ந்த சமூகத்தைன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா பார்த்தீங்கன்னா தேவர் மகன் சாதி பேர் வச்சுருந்தாலும் அதில் என்ன கட்டமைக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, தேவர் சமூக மக்களில் வந்து முரட்டுத்தனமானவர்கள், அண்ணன் தம்பிக்குள்ளே அடிச்சுப்பாங்க, ஒத்துமையாக இருக்க மாட்டாங்கங்கிற விஷயந்தான் தீவிரமாக கட்டமைக்கப்பட்டது. பாடல்கள் மற்ற விஷயங்கள் எல்லாம் தேவர் ஜாதி பெருமை குறித்து அவர் பேசினாலும் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு வந்து சொந்தக்கார அண்ணன் தம்பி பங்காளி தகராறுக்கு அடிச்சுக்கிறது, ஒரு ஜாதிக்குள்ளே சண்டை போட்டுக்கிறது அப்படிங்கிறது தான் அதில் கட்டமைக்கப்படுது தேவர் மகனில். அதுக்கப்புறம் அவர் எடுத்த ஹேராம் பார்த்தீங்கன்னா, ஹேராமில் அப்படி இருக்காது. ஹேராம் முழுக்க முழுக்க வந்து காந்தி கொலை வழக்கு சார்ந்த படம் அப்படின்னு இருந்தாலும் அவர் என்ன பண்பாட்டை நிறுவுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அதில் வந்து தன்னை வந்து தன்னோட தன் சாதி சார்ந்த வைணவ பண்பாட்டை நிறுவுறார். அவர் படங்களில் எல்லாவற்றிலும் பார்த்தீங்கன்னா வைணவ பெருமை, குறிப்பாக ஐயங்கார் சமூகத்தில் கண்ணோட்டத்தில் வைணவத்தை சொல்வது, அதோட பெருமை சொல்வது, அவங்க பழக்க வழக்கங்களை புனிதமாக காட்டுவது, அது ரொம்ப இனிமையானதை காட்டுறது, அந்த சூழலே வந்து ரொம்ப உன்னதமான ஒரு சூழலாக காட்டப்படும். நீங்கள் தேவர் மகனில் சாதி காட்டிருந்தீங்கன்னா அந்த சூழல் உன்னதமானதாக இருக்காது. அது ஒரு கொலைக்களம் மாறமோ ரவுடிகள் மாதிரியான எலிமெண்ட்டாக தான் அது இருக்குமே தவிர ஒரு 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 அவங்களுக்குள்ள மகிழ்ச்சியான இருக்காது. ஆனால் ஹேராமில் பார்த்தீங்கன்னா அந்த சூழலே ஒரு மகிழ்ச்சியான சூழல், ஒருத்தருக்கு ஒருத்தர் ரொம்ப அன்பானவங்க, ரொம்ப ஒருத்தர் அந்த அந்த அவங்க பாடல், அவங்க இசை, அப்படி அப்படி கொண்டாட, அவங்களோட கடவுள் நம்பிக்கை, ஆன்மீகம், அவங்க பேசுகிற பொலைட்டாக பேசுறது, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பார்வையாளருக்கு அந்த சமூகம் பற்றி ஒரு ப்ரமோட் பண்ணுறது, வைணவ கலாச்சாரத்தை சொல்கிறது தான் அந்த படத்தில் நிறுவியிருப்பாங்க. அதுக்கு பிற்பாடு வந்த தசாவதாரம் பார்த்தீங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த படத்துலையும் பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க வைணவ பெருமை சார்ந்த ஒரு ஸ்கிரிப்டாக தான் பண்ணுறாரு. அதுலேயும் அவர் வைணவராக நடிக்கிறாரு. அதில் வைணவ பெருமை சார்ந்து கதைகள் பேசுகிறாரு. கதையோட துவக்கமே எப்படி இருக்குன்னா வைணவ சைவ வைணவ சண்டையில் தான் ஆரம்பிக்கிறார். அப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா நிகழ்காலத்தில் இருக்கிற மதங்களோடு ஒப்பிட்டு மட்டும் ஒரு வைணவ பெருமை பேசுறதில்ல. வரலாற்றில் பின்னோக்கி நீங்கள் வந்து கிறிஸ்துவ மற்றும் இஸ்லாம் வருவதற்கு முன்னால் வைணவமும் பெருமையாக தான் இருந்ததுங்கிற காட்டில் அப்போ எதாவது வில்லனா நிப்பாட்டுறாருன்னு பார்த்தீங்கன்னா சைவ சமயத்துக்கு எதிராக நிப்பாட்டுறாரு. அப்போ அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா தசாவதாரத்தில் வந்து ஆரம்பமே பார்த்தீங்கன்னா வைணவத்துக்கு எதிராக ஒரு சைவ சமய மன்னனும் சைவ சமயம் சார்ந்தவர்களுமான வன்முறையாக தான் படம் துவங்குது. இவர் கட்டி அடிக்கிறதுன்னு ஒரு திருஞான சம்பந்தன் வேடத்தில் சின்ன பையன் கல்லெடுத்து அடிக்கிறது, இதெல்லாம் ஒரு குறியீடாக போட்டு தான் அதை ஆரம்பிக்கிறார். ஆரம்பித்து அந்த படத்துலையும் வைணவ பெருமை, வைணவ கலாச்சாரம், பெருமாள் பற்றிய பெருமைகள் வந்து ஒரு பெரிய அமெரிக்காவிலேருந்து கொண்டு வந்த நாசகாரமான ஒரு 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 அணு ஆயுதத்தை வந்து எப்படி பாதுகாக்கிறது, என்ன முறையில் பாதுகாக்கிறோம், தற்செயலாக அதை பாதுகாக்கிறது எல்லாமே ஒரு வைணவ குறியீடாக இருக்கும். அந்த ஒரு அக்ரஹாரத்துக்குள்ளே போவார். அங்கே இருக்கிற அக்ரஹார பெண்ணோட தொடர்பு வந்து அந்த பெண் எப்போ பாரு நாராயணா நாராயணான்னு சொல்லிக்கிட்டு ட்ராவல் பண்ணுறது, அதன் மூலமாக அது பாதுகாக்கப்படுறது. ஒரு லாரி வந்து இவங்களை பாதுகாக்க போகிறோம், அதுக்கு மேலே பார்த்தா ஸ்ரீராமஜெயன் எழுதியிருக்கோம். இப்போ எல்லா இடங்களையும் பார்த்தீங்கன்னா இது பாதுகாக்கப்படுறதுக்கு காரணம் என்னென்னா வைணவ பெருமை, வைணவம் சார்ந்தே கட்டமைக்கிறார். அதில் என்ன புத்திசாலித்தனமாக பண்ணியிருப்பாருன்னு பார்த்தீங்கன்னா அந்த கேரக்டரில் ரெண்டாவதாக வருவருக்கு பேர் வந்து அவர் என்னன்னு பார்த்தீங்கன்னா நேரடியாக ஐயங்காராக இல்லாமல் வைணவத்தின் இன்னொரு குறியீடான ஒரு நாயுடு சமுதாயத்தை சேர்ந்தவராக கட்டமைக்கிறார். ஏன்னா அது நேராக சொன்னால் நல்லா இருக்காது அப்படிங்கிறதுனால அதுவும் வைணவராக போடுறாரு. ஆனால் அதில் என்ன இன்னொரு மோசடி பண்ணுறாருன்னா அந்த வைணவ அடையாளத்தின் மூலமாக தன்னை அப்படி தெரிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக பெரியாரையே ஜாதி பேர் சொல்லி சொல்லுவார். உங்கள் அப்பா பேர் என்ன, ராமசாமி நாய்க்கர் அப்படின்னு சொல்லுவதன் மூலமாக என்னென்னா ராமசாமி நாய்க்கருங்கிறத பெரியார் வந்து 23லேயே தனக்கு பேர் தூக்கி எறிஞ்சிட்டு தமிழ்நாட்டில் எல்லா பேரையும் ஜாதி பேர் ஒழிச்சவரை இவர் ராமசாமி நாய்க்கர்னு சொல்லுவதன் மூலமாக என்னென்னா வைணவ குறியீடு அது. அப்போ அந்த வைணவ குறியீடுக்கு ஒரு முற்போக்கு முலாம் பூசுவதற்கு பெரியார் பேரை குறியீடாக பயன்படுத்துகிற தன்மை இந்த ப்ரெஸ் மீட்டில் கருப்பு சட்டை காமிச்சிட்டு பின்னால் பேசுகிறாரு பார்த்தீங்கன்னா அது அந்த தசாவரத்துலேயே இருக்குது. இந்த கண்ணோட்டம் வந்து அதில் இருக்குது. கடைசியாக படம் முடிய போது என்ன வச்சு முடிப்பாருன்னு பார்த்தீங்கன்னா சுனாமி வந்து எல்லாம் பேரழிவு வந்திருக்கும். இந்த சுனாமி வந்ததுக்கு காரணமே யாருன்னா பெருமாள் தான் அப்படின்னு தான் பட முடியும். ஏன்னா அந்த அணு ஆயுதம் வெடிச்சிருந்ததுன்னா பெரிய விபத்தாயிருக்கும், அது சுனாமி வந்து பாதுகாத்துச்சுன்னு சொல்லி அதில் நிறைய ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். இஸ்லாமியர்கள்லாம் பாதிக்கப்பட்டு மசூதிகளை தஞ்சடைஞ்சிருப்பாங்க. அதே பத்தில் பார்த்தீங்கன்னா கிறிஸ்துவ சர்ச்சுகள் சின்ன பின்னமாகி சிலுவைகள் அங்கே கீழே குவியலில் கிடக்கும். ஆனால் பெருமாள் மட்டும் கம்பீரமாக இருக்கிற மாதிரி தான் காட்சி அமைப்பு வச்சிருப்பார். அப்போ இந்த கண்ணோட்டம் எல்லாம் இயல்பாகவே அவர்கிட்ட வைணவ பெருமை அது சார்ந்து இருக்கிறது, சைவ எதிர்ப்பு வரலாற்றில் அது இருக்குது. அவரோட அன்பே சிவம் படம் எடுத்துக்கிட்டிங்கனாலும் கூட அந்த அன்பே சிவம்ங்கிற வார்த்தைக்குள்ளார அவர் கம்யூனிஸ்டாக நடிக்கிறாரு. ஆனால் வில்லனை யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கம்யூனிஸ்ட்டுக்கு வில்லனாக போகிற ஒரு முதலாளி குறியீடு தான் போடணும், ஒரு முதலாளியை தான் காட்டணும், ஒரு முதலாளித்துவ குறியீடு. இன்னும் சொல்லப்போனால் கோட் சூட் போட்ட ஒரு பெரிய முதலாளியை தான் வில்லனாக காட்டணும். இவர் கம்யூனிஸ்டாக வருவார், அங்கே இருக்கிற முதலாளியாக யார் காட்டுவாங்கன்னா கோட் சூட் போட்டு ஒரு முதலாளி குறியீடாக காட்ட மாட்டார், ஒரு சைவ சமயம் சார்ந்தராக காட்டுவார். ஒரு நாசர் நடிக்க வச்சு அவர் எப்போ பேசுகிற வசனங்கள் பார்த்தீங்கன்னாலும் ஒரு முதலாளிக்கு ஒரு துணியோடு இருக்க மாட்டார். நிலப்பொருத்துவ கூறிலிருந்து ஒரு தீவிரமான சிவபக்தராக பட்டையெல்லாம் அடித்திருக்கிற அவர் வந்து எப்போ பாரு வந்து தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படி சொல்லிக்கிட்டே இருப்பார். இது எல்லாமே கமலஹாசன்ட்ட இருக்கிற வரலாற்று காலத்தில் இருந்து சைவத்தை விட நாங்கள் தான் பெருமை அப்படிங்கிற குறியீட்டோடு, நிகழ்காலத்தில் கிறிஸ்துவ முஸ்லீம் மதத்தை விடவும் வைணவம் தான் ரொம்ப சிறப்பானதுங்கிற குறியீடை வந்து அவர் இன்னும் இது வெறும் கிறிஸ்துவ முஸ்லீம்ட சைவ காலத்துலேருந்தே அவர் தொடர்ந்து வச்சிருக்கிறார். இது இருக்குது. இன்னொரு விஷயமும் இருக்குது கமல் கிட்ட. நான் இது எதுக்கு இதெல்லாம் டீட்டெயில் கமல் படம் குறித்துன்னா அவரை புரிஞ்சுக்கிட்டால் தான் இந்த பிக் பாஸ் நிகழ்ச்சி நீங்கள் தொடர்ந்து அவரோட கண்ணோட்டத்தையும் ப்ரெஸ் மீட்டில் அவர் பேசுனதையும் புரிஞ்சிக்க முடியும். அவருக்கும் பெரியாருக்கும் சம்மந்தம் கிடையாது. தன்னை முற்போக்கலாக காட்டிக்கிறதுக்காக சொல்கிறாருன்னு. அந்த அன்பே சிவத்தில் இப்படி பண்ணா மாதிரியே அவர் பேர் வந்து கமலஹாசன் அப்படின்னு இப்போ தான் கமல்ஹாசன். பழைய படத்தில் டைட்டிலில் பார்த்தீங்கன்னா 90க்கு முன்னால் கமலஹாசன் தான் போடுவாங்க, ஏ வரும், கமலஹாசன் வரும். 90க்கு பிற்பாடு தான் அவர் என்ன பண்ணார்னா கமலஹாசனில் இருக்கிற ஏவை எடுத்துகிட்டு கமல்ஹாசன் மாத்துறாரு. அப்போ இந்த ஏவை ஏன் எடுக்கிறாருங்கிறதுக்கான காரணம் என்னென்னா எல்லாருக்கும் தெரிஞ்சது தான், அதுக்குள்ளே நியூமராலஜி இருக்குதுங்கிறது. அப்போ கமலஹாசன் இருந்த அவர் கமல்ஹாசனாக ஏன் மாறினாருன்னு பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளார ஒரு ஜோதிட கண்ணோட்டம் இருக்கிற ஒரு காரணம் தான். இல்லை அதுக்கு குறித்து அவர் விளக்கமும் கொடுக்கல. வேற பேரை மாற்றிக்கிட்டாலும் பரவாயில்ல, ஒரு பேரை மாற்றுறதுல என்ன அரசியல் இருக்குது, ஏவை எடுக்கிறதுல என்ன அரசியல் இருக்குன்னா அது என் ஜோதிடத்தை தவிர வேறு எதுவும் நமக்கு யோசிக்கவும் முடியல அதில். அப்போ கமலஹாசனாக இருந்தவர் கமல்ஹாசனாக மாறினது. அப்போ எல்லா விஷயங்களையும் அவர் பார்த்தீங்கன்னா இந்த வைணவ குறியீடு, சோதிட குறியீடு இது சார்ந்தே அவர் தனி வாழ்க்கையில் சினிமாக்களை இயங்குற அவர் தன்னை வந்து முற்போக்காளனாக காட்டிக்கொள்வதற்கு ஒரு அடையாளமாக ஒரு கருப்பு சட்டை பெரியார் அப்பப்போ பேசுறது வந்து ஒரு பெரியாரிஸ்டாக எங்களுக்கு ஒரு கூடுதல் நெருக்கடி ஏற்படுது. குறிப்பாக இன்னைக்கு ஏன் அது கூடுதல் நெருக்கடியாக மாறி இருக்குதுன்னா, சேரி பிஹேவியருங்கிற வார்த்தையை அவர் கண்டிக்கலைங்கிறது கூட இல்லை, மாறாக அவர் வந்து நியாயப்படுத்தி பேசுறது. அதில் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் ஜாதியை கண்டிச்சிட்டிங்களான்னு கேட்குறாரு. வழக்கமாக நீங்கள் ஜாதியை கண்டிச்சிட்டிங்களான்னு வந்து யார் கேட்பாங்க, ஆதிக்க ஜாதியில் யாருன்னு கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இடஒதுக்கீடு இல்லாதவங்க தான் கேட்பாங்க. அது எப்போ கேட்கப்படும்னா, நீங்கள் ஜாதியெல்லாம் இல்லைங்கிறீங்க, ஏன் வந்து சர்டிஃபிகேட்டில் ஜாதி போடுறீங்க அப்படின்னு ஒரு குறியீடு இருக்குது பார்த்தீங்களா, அந்த குறியீடில் தான் அந்த கேள்வி கேட்கப்படுது. அப்போ ஜாதியை ஒழிச்சிட்டிங்களான்னு கேள்வி என்னென்னா, சர்டிஃபிகேட்டில் ஜாதியை ஒழிச்சிட்டிங்களா அப்படிங்கிற துணியோட தான் நீங்கள் புரிஞ்சிக்க முடியும். அது என்னன்னா இடஒதுக்கீடுக்கு எதிரான ஒரு கண்ணோட்டம். அப்போ இடஒதுக்கீட்டுக்கு ஜாதி கேட்குறீங்க, பள்ளிக்கூடத்தில் ஜாதி கேட்குறீங்க அப்படிங்கிறதுக்கும் அதுக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. அதை தான் அதையும் சேர்த்து தான் அவர் சொல்கிறார்.